கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே பாத்தீங்கன்னா பூவனூர் கிராமத்துல பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு வேன் ஒன்று சென்று கொண்டிருந்தது. பூவனூர் அருகே உள்ள ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது வேன் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தண்டவாளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா 6 பள்ளி மாணவர்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க. மேலும் வேனின் உள்ளே இருந்த பள்ளி மாணவர்கள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் அலறி கூச்சலிட்டிருக்காங்க. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி பொதுமக்கள் ஓடி வந்து வேனை தண்டவாளத்திலிருந்து தூக்கி அகற்றிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு படுகாயம் அடைந்த மாணவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. இந்த செய்தியை அறிந்த பிள்ளைகளின் பெற்றோர் பதறி அடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்திருக்காங்க. தண்டவாளத்துல வேன் கவிழ்ந்த நேரத்துல ரயில் ஏதும் வராததால நல்ல வாய்ப்பாக பெரும் விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. கடந்த மாதம் கடலூரில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கை உள்ளிட்ட 3 பள்ளி மாணவர்கள் உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்கது. சோ மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.